வணக்கம் தோழர்களே. கோவையில அதிரடியா சரவடியா பல நிகழ்வுகள் இன்றைக்கு நடந்திருக்குங்க. மோடிய கதற விடுற நிகழ்வுகள் அங்க நடந்துட்டு இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் பந்தாடப்பட்டிருக்கிறார்கள் கோவை மக்களால். என்ன நடந்தது? senthil balaji கோவையினுடைய, அதுவும் கொங்கு மண்டலத்தினுடைய பொறுப்பாளரா போடப்பட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அங்க உடனடியா ரியாக்ட் நடக்கிற பல வேலைகள்ல senthil balaji ஈடுபடாரு. இன்னைக்கு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை, ஒரு பெரிய மாநாடு மாதிரி நடத்தி முடிச்சிருக்கிறாரு. எதுக்குங்க இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா, நமக்கு நல்லா தெரியுங்க. நேத்து ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி கோவை வந்தாரு. இயற்கை விவசாயத்தை பாதுகாக்க போறேன்னு உருட்டி விட்டாரு. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல இனிமேலு பீகார் காத்து தான் அப்படின்னா என்ன, திருட்டுத்தனம் பண்ணி கூட தமிழ்நாட்டுல நான் ஜெயிப்பேன் அப்படின்றத வெளிப்படையா அறிவிச்சுட்டு போயிருக்காரு. ஜி அறிவிக்கிறது ஒண்ணும் புதுசு கிடையாது இல்ல. அடுத்து நாங்க தான், அடுத்து நாங்க தான் அப்படின்னு அடிக்கடி அறிவிக்கிறது அவங்களுக்கு உண்டு. ஆனா அதே காலகட்டத்துல இன்னொரு ஆப்பு ஜிக்கு நடந்து போச்சு. அவங்களே அவங்களுக்கு ஒரு ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. என்ன ஆப்பு? தமிழ்நாட்டுக்கு கோவைக்கும் மதுரைக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரிப்பதன் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கடுப்பேத்தி இருக்கிறாங்க, காண்டாக்கி இருக்கிறாங்க. இந்த திட்டத்தை பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லி நிராகரிச்சிருக்கிறாங்க. அதை நம்ம விரிவா பார்த்தோம். பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பதினஞ்சு லட்சம் கூட இல்லாத மக்கள் தொகை கொண்ட நகரங்கள்ல மெட்ரோ ட்ரெயினை உருவாக்கி இருக்கிறாங்க, மெட்ரோ ட்ரெயினை போட்டிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏதாவது ஒரு கிரைட்டீரியாவை பிக்ஸ் பண்ணி தூக்கி எறியறதே வேலையா இருக்கு. நெருக்கி ஒன்றரை வருஷமா பதினாறு மாசங்களுக்கு மேல ஒன்றிய அரசு கிட்ட திட்ட வரைவு அறிக்கையை நம்ம கொடுத்துட்டோம். அது இதுல சரியில்லை, இதை சரி பண்ணுங்க, இதை இன்னும் கூடுதலா என்னன்னு யோசிங்க, இதை இன்னும் கொஞ்சம் மாத்த முடியுமான்னு பாருங்க அப்படின்னு ஒரு கரெக்ஷன் சொன்னா அத கூட நம்ம கன்சிடர் பண்ணலாம். சரிங்க பாக்குறோம் அப்படின்னு பாக்கலாம். நாம ஒரு பிளான் பண்ணிருக்கோம், நம்ம மண்ணுக்கு ஏத்த பிளான் இருக்கும், நம்ம ஊரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிளானை நாம போட்டிருக்கோம். ஆனா அதை தூக்கிட்டு பதினஞ்சு லட்சம் பேரு கூட இல்லாத ஊருக்கு எதுக்கு மெட்ரோ அப்படின்னு நெஞ்சழுத்தத்துல கேட்ட மோடிய நெஞ்சிலே மிதிச்சு அனுப்பியிருக்கு கோவை. இன்னைக்கு காலையில ஆயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு திரண்டு இருக்கிறாங்க. senthil balaji அவர்களுடைய தலைமையில ஒட்டுமொத்த மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிகள் மொத்தமா ஒண்ணு திரண்டு நின்னு அடிச்சிருக்கிறாங்க அந்த கூட்டத்துல. அதுலயும் பாஜகவினுடைய எடுபடிகளாக இருக்கக்கூடிய, கொத்தடிமைகளாக இருக்கக்கூடிய எடப்பாடியார்லாம் நல்லா மிதி வாங்கியிருக்காரு. நமக்கு பேசிக்காவே சில கேள்விகள் இருக்குங்க. எடப்பாடியார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரா இருந்திருக்கார். எடப்பாடியார் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர். கொங்கு மண்டலத்துல கிட்டத்தட்ட எடப்பாடியாரும் பாஜகவும் கூட்டணி வச்சு பத்து சட்டமன்ற சீட்டை புடிச்சிருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துல அதிகமான சீட்டை பிடிச்சது அதிமுக கூட்டணி தான். அப்ப இத யாரு முதல்ல செஞ்சிருக்கணும்? பாஜகவிட்ட யார் முதல்ல கேள்வி எழுப்பியிருக்கணும்? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கொங்கு மண்டலத்துல உங்களுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சு உங்களை மேல நம்பிக்கை வச்ச மக்களை அவங்களுக்கான அடிப்படை வளர்ச்சியை நீங்க கெடுத்துட்டு இருக்கீங்க கேள்வி கேட்காம. இதுதான் நம்ம பேச வேண்டிய இடம். பத்து சீட்டு நீங்க ஜெயிச்சிருக்கீங்களா உங்க கூட்டணி, ஒரு இடத்துல கூட போய் எடப்பாடி பழனிசாமி கூச்சமே இல்லாம பேசவே இல்லாம வாயை திறந்து ஒரு கேள்வி கேட்காம இருக்காரு எப்படி? அதுல நேத்து பிரைம் மினிஸ்டர் போய் எடப்பாடி சந்திச்சிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் மோடியை வந்து வரவேற்று எடப்பாடி போய் அவருக்கு ஒரு புத்தகம் கொடுத்து பொன்னாடெல்லாம் போத்திட்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கருத்துல வைக்காம ஓட்ட திருடிக்கிட்டு இருக்கான். இன்னொரு பீகாரா நான் மாத்துவோன்றாங்க. இதுல பாதிக்கப்பட போறது பெரும்பான்மையா அதிமுக தான். ஏன்னா உழைக்கிற மக்கள் மிகப்பெரிய அளவுல நம்பி இருக்கிற ஒரு கட்சி எதுனா அது அதிமுக. அவங்க ஓட்டை தான் காலி பண்ண போறான். ஆனா கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம உச்ச நீதிமன்றத்துல போய் எங்களுக்கு எஸ் ஐ ஆர் வேண்டும், எங்களுக்கு சிறப்பு வாக்காளர் திருத்தம் வேணும், அதுலதான் நாங்க ஜெயிக்க முடியும் அப்படின்னு கூச்சமே இல்லாம மேல் மாடிய காலியா வச்சுட்டு மூளையெல்லாம் வீட்டுல வச்சுட்டு போற எடப்பாடியார் ஒரு கேள்வி கேட்கல. தெரியல, கேட்கல, அது ஒரு கிரைட்டீரியா. தெரிஞ்சும் நான் கேட்க மாட்டேன், நான் அடிமை, கையை கட்டி நிக்கிறது, அது ஒரு கிரைட்டீரியா. நம்ம அண்ணாத்த எடப்பாடியார் ரெண்டாவது தான், தெரிஞ்சும் கையை கட்டி நிப்பாரு, அப்படியான ஆள் தான். இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயினை ப்ராஜெக்ட் நிறுத்தப்பட்டிருக்கிறது மூணு நாள் ஆச்சு வந்து. முந்தா நாளைக்கு முத நாள் மத்தியானமே வந்துருச்சு. அப்ப முந்தா நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது பேசு பொருளாயிருக்கு, போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம அண்ணாத்த எடப்பாடியார் அது குறித்து பேசவே இல்லை. கூச்சமே இல்லாம ஏடிஎம்கே காரன் என்ன போடுறான்னா, பிரைம் மினிஸ்டரை சந்திச்சு நாங்க வந்து மனு கொடுத்திருக்கோம், இதை நிறைவேற்றி கொடுங்கன்னு. யோ, இப்படி ஒண்ணு கொடுத்திருக்கோம்ல, நாங்கெல்லாம் கொங்கு மண்டலத்தை ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா எங்களுக்கு உடனடியா கொங்கு மண்டலத்துக்கு நீ வந்து மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு நேத்து போய் மனு கொடுக்கிறாராம். இது என்ன மாதிரியான அரசியல்? பாஜகவினுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அப்ப மதுரைக்கு மெட்ரோ வருதுன்னா திருநெல்வேலி என்ன தொக்கா உங்களுக்கு, இப்ப திருநெல்வேலிக்கு மெட்ரோ வேணாமா? அவர் ஒரு பக்கம். அட முட்டா பயல்களா, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்த பண்றதுன்னே தெரியலங்க. உண்மையில மதுரைன்றது சென்ட்ரல் பிளேஸுங்க. அங்க முதல்ல ஒரு திட்டம் வரும்போதுதான் அடுத்தடுத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அங்கேயே ஒரு திட்டத்தை கொண்டு வர விடாம உங்க ஆயா உங்க உங்க ஐயா வீட்டாளுங்க அடிமையா நீங்க கொத்தடிமையா திரியிற வீட்டாளுங்க மொத்தமா முடிச்சு விட்டுட்டு இருக்கானுங்க தமிழ்நாட்டை. அவன் மதுரைக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்தாதான் அதை ஒட்டி பக்கத்து மாவட்டங்களுக்கெல்லாம் பரவ முடியும், அடிப்படை கட்டமைப்பை நம்ம உருவாக்க முடியும். இந்த அடிப்படை புரிதலே இல்லாம ஒரு பீஸு, பாஜகவினுடைய தலைவர்ன்ற போர்வையில அப்ப திருநெல்வேலி என்ன தொக்கான்னு கேக்குற. மதுரையோ திருநெல்வேலியோ தமிழ்நாட்டுல தானே இருக்கு. அப்ப பாஜக என்ன பண்ணிருக்கணும்? தமிழ்நாட்டுல நம்ம ஓட்டு வாங்கணும்னா குறைஞ்சபட்சம் அடிப்படையான திட்டமிடல்களை தேர்தல் காலத்துல செய்யுங்கன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? தேர்தல் காலத்துல நீங்க செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யல? அதுல இவர் போய் சொல்லுவாராம், இவர் போய் சொல்லி வாங்குவாராம். இல்ல நான் எனக்கு புரியாமலே கேக்குறேன், தமிழ்நாடு இந்தியால தானே இருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தானே திமுக அரசையும் திமுக கூட்டணியும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு அரசை கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி நாங்க சொன்னா அவங்க நிறைவேற்றுவாங்க அப்படின்னா நீங்க ஒரு மாநில அரசினுடைய உரிமையை எப்படி பாக்குறீங்க? ஒரு மாநில அரசினுடைய உரிமையை எப்படி தட்டி பறிக்கிறீங்கன்னு பாருங்க. இதெல்லாம் நம்ம பேசவே இல்லை. இன்னொன்னே புதுசா மக்களை எல்லாம் அப்படி காப்பாத்த பிறந்திருக்காருல நம்ம அண்ணன் விஜய், அவர் இத பத்தி ரெண்டு நாள்ல கேள்வி எழுப்பியிருக்கணுமா இல்லையா? இது மூணு நாலு நாளா ஓடிட்டு இருக்கிற பிரச்சனை, தமிழ்நாட்டின் வளர்ச்சி தொடர்பான பிரச்சனை, தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு தொடர்பான பிரச்சனை. அண்ணா விஜய் வாயை திறக்கலையே. நாலு நாளைக்கு ஒரு தடவை கிளி ஜோசியத்துல கூண்டை திறந்து விட்டா கிளி வந்து ஜோசியத்துக்கான சீட்டு எடுத்து கொடுக்குற மாதிரி திறந்து விட்டா அப்பப்போ வந்து ஒரு வீடியோ வெளியிட்டு போறதா அரசியல்? தமிழ்நாட்டின் அடிப்படை கட்டமைப்புல உரிமையில கை வைக்கிறான் ஒருத்தன்னா அத கேள்வி கேட்காம என்ன நீங்க எல்லாம் தலைவர்களா இருக்கீங்க? புரியவே இல்லை எங்களுக்கு. நான் இன்னொன்னு கூட சொல்றேங்க, ஆர்ப்பாட்டத்துல கடுமையான அடி அடிச்சிருக்கிறாங்க. மோடி மூன்று முறை பிரைம் மினிஸ்டரா வந்துட்டாரு. இதுவரை தமிழ்நாட்டுக்கு சிறப்பான திட்டம் ஒன்றை செய்தார், எதையாவது காட்டுங்க. ஆந்திராவுக்கு அமராவதி திட்டத்தின் மூலமாக, அமராவதி நகரை உருவாக்குற திட்டத்தின் மூலமாக லட்சக்கணக்கான கோடி ஒதுக்கி இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு சிறப்பு திட்டம்னு என்ன சொல்லியிருக்கீங்க? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? ஒரு திட்டத்தை பதினஞ்சு பதினாலு வருஷம் பதிமூணு வருஷம் ஆயிப்போச்சு நீங்க வந்து ஒரு திட்டத்தை காட்டுங்க. அதெல்லாம் மேடையில கேக்குறாங்க. senthil balaji அதான் கேக்குறாரு. அவர் இன்னொரு போடு போடுறாருங்க. ஏங்க எனக்கு தெரிஞ்சு வரிய போடுறதும் வரிய ஏத்துறதும் வரிய குறைச்சிட்டு அதுக்கு ஒரு விழா நடத்துறதும் பாஜக தாங்கன்னு கேக்குறாரு. நாக்க புடுங்குற மாதிரி இருக்கா? யார் ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது? பாஜக கொண்டு வந்துச்சு. யாரு ஜிஎஸ்டில உணவுப் பொருளுக்கெல்லாம் பதினெட்டு சதவீதம் ஏத்துனது? பாஜக ஏத்துச்சு. எதுக்காக அதை அஞ்சு சதவீதமா குறைச்சிங்க? ஏன்னா மக்கள் கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள்ள போய் வாங்கும் சக்தியை இழந்துட்டாங்க. தேர்தலும் பல மாநிலங்கள்ல வரப்போகுது, அதுவும் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது. அப்ப அங்கெல்லாம் கால் பதிக்கணும்னா இது மாதிரியான ஒண்ணு ரெண்டு ஜிகுனா வேலையை பார்க்க வேண்டி இருக்கு. அதுக்காக நீங்க வரியை குறைக்கிறீங்க. உணவுப் பொருளுக்கு வரி இல்லைன்னு சொல்றீங்க, ஒரு பக்கம் மாவுக்கு வரிய போடுறீங்க. அப்ப உணவுப் பொருள் மாவு இல்லாம டப்புன்னு குதிச்சிருமா? ரொட்டிக்கு வந்து வரி இல்லைன்றீங்க, ஆனா ரொட்டி செய்யறதுக்கான மைதாவுக்கோ கோதுமைக்கோ வரி போடுறீங்க அஞ்சு பெர்சன்டேஜ். யார நீங்க ஏமாத்திட்டு இருக்கீங்க? இதுக்கு ஒரு விழா நடத்துறீங்க தெரு தெருவா, நாங்க ஜிஎஸ்டியை குறைச்சது போட்டதே நீங்க தானே. இதத்தான் நம்ம கேள்வி கேட்கணும். அதத்தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்கிறேன். பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த மூணாவது முறையா வந்துருச்சு ஆட்சி. இந்த பிஜேபி அரசாங்கம், மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன? ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டில் இன்னைக்கு பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க, படிச்சவங்க, முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது, உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க. தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்துருக்கு, இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் பயன்பெற்றிருக்காங்க, ஏதாவது ஒரு திட்டம், ஒரு சிறப்பு திட்டத்தை சொல்லுங்க. ஆக ஒரு திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனமில்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும். நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தி ஒன்பது பைசா கொடுப்போம், ஆனா பிஜேபி மாநிலத்துல ஒரு ரூபா கட்டினா நாங்க ஏழு ரூபா திருப்பி கொடுப்போம். நம்ம உழைப்ப சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை பிஜேபி அரசு, மோடி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றன. நமக்கு தேவை மெட்ரோ.
அதுலயும் நம்ம கிட்ட வரி பணத்தை வாங்குறாங்க. பாஜகவினுடைய ஒன்றிய அமைச்சரே சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு தான் அவ்வளவு வரி கட்டுறாங்க, நம்ம உற்பத்தி மாநிலம், அவ்வளவு வரி கட்டுறோம், அவ்வளவு வரியையும் தூக்கிட்டு போயிட்டு நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அறுபது பைசா ஐம்பது பைசா கொடுக்கறதுக்கே அழுகுறாங்க, இருபத்தெட்டு பைசா முப்பது பைசா கொடுக்கறதுக்கே அழுகுறாங்க. ஒத்த ரூபாயில மூணுல ஒரு பங்கு நம்ம கொடுக்கல. ஆனா பாஜக அழுகிற மாநிலங்கள்ல மூன்று ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபான்னு எக்ஸ்ட்ரா போகுது. சரி, வளர்ந்துருக்கீங்களா? வாங்கி தின்னீங்களா? வளர்ந்துருக்கீங்களான்னா இல்ல. இது நம்ம கேள்வி கேட்க மாட்டோமா இல்லையா? நம்ம வரி கட்டுறோம், நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா அதுக்கு பதில் கிடையாது. இங்க மெட்ரோ கொண்டு வந்தா நம்ம வளர்ந்துருவோம். மெட்ரோ மதுரை போன்ற நகரங்கள்ல வந்துச்சுன்னா மக்கள் பொருளாதாரமா அரசியலா அறிவியலா மேல வந்துருவாங்க, சுயமரியாதையா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருவாங்க. அப்ப இவனுக்கு அடியாள் கிடைக்காது, மோடியும் எடப்பாடி கும்பலுக்கும் அடியாள் கிடைக்காது. அப்ப அடியாள் கிடைக்காம போச்சுன்னா நம்ம அரசியல் செய்ய முடியாது, குண்டு வைக்க முடியாது, நம்ம கலவரத்தை உண்டாக்க முடியாது. அப்ப இந்த மக்களை தொழிலற்றவர்களாக, கல்வியற்றவர்களாக, இவங்களை கீழேயே போட்டு சம்பளமற்றவர்களாக, பொருளாதார தன்னிறைவற்றவர்களா வச்சிருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அடியாளா இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வேலையை மோடி பண்றாரு. அதைத்தான் தட்டி கேட்கறதுக்கு இன்னைக்கு எழுச்சிகரமான ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு மோடி சட்டையை பிடிச்சு உலுக்கி கேள்வி கேட்டுருக்காங்க. சட்டையை பிடிச்சு உலுக்கி கேள்வி கேட்டுருக்காங்க. நேத்தி நேரம் வந்த மோடிய உருவ பொம்மை எரிச்சு போட்டு பொளந்து கெட் அவுட் மோடின்னு சொன்னது நம்ம ஆளுங்க தான். அப்ப தொடர்ந்து அடுத்தடுத்து மோடிக்கு விழுகிற அடி தமிழ்நாட்டுக்குள்ள எந்த பொய்யையும் சொல்லிட்டு நீங்க ஆட்சிக்கெல்லாம் வந்துட முடியாதுன்றது மோடி தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு இடத்துல இருக்காரு. அதுல senthil balaji ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஏங்க கோவையில ஓட்டு போறவனே பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கும், இன்னும் ஓட்டர் லிஸ்ட்ல சேர்க்காத புது ஆட்கள் பழைய ஆட்கள் எத்தனை லட்சம் இருப்பாங்க? எப்படி பார்த்தாலும் இருபது லட்சத்துக்கு மேல கோவையில இருக்க மாட்டாங்களா? மதுரையில இருபது லட்சம் பேர் இருக்க மாட்டாங்களா? மதுரை மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா இருபது லட்சம் பேர் இருக்க மாட்டாங்களா? அப்ப நீங்க எந்த கணக்கு அடிப்படையில நீங்க சொல்றீங்க? பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல பதினஞ்சு லட்சம் பேர் கூட இல்லாத நகரங்களுக்கு மெட்ரோ அமைக்க முடியுது. ஆனா இங்க எங்களுக்கு அத்தியாவசியம் இருக்கு, அவசியம் இருக்கு, மெட்ரோ அமைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப என்ன கணக்கு? அப்ப ஏன்டா வரிய வரிய வாங்கிவிட்டு நீங்க வந்து உங்க ஆளுகளுக்கு செய்யறீங்களான்னு நல்ல நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருக்காரு பாருங்களேன்.
இந்த காரணத்தால் நாங்க நிராகரிக்கிறோங்கிறாங்க. அப்ப பதினஞ்சு லட்சம் பேர் இருக்கிற பிஜேபி ஆளுற மாநில நகரங்கள்ல செயல்படுத்தக்கூடிய மெட்ரோ திட்டம் ஏன் தமிழ்நாட்டில் செயல்படுத்த முடியாது? இப்ப கணக்கெடுப்பு எடுங்க, நீங்களே சொல்லுங்க. கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்கு சிட்டியில சொல்லுங்க. வாக்காளர்களே பதினாறு லட்சம் பேர்னா மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க. இருபது லட்சத்துக்கு மேல இருக்காதா? இருக்குமா இருக்காதா? ஆக அது கணக்கெடுப்புகளை முன்னெடுக்காமல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுக்கணும்?
அப்போ ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப தெளிவா தெரியுதுங்க. பாஜக ஆளுகிற மாநிலங்களுக்கு நான் எதை வேணாலும் செய்வேன். தமிழ்நாடு என்னை நிராகரித்த ஒரு மாநிலம், தமிழ்நாடு எனக்கு எந்த அரசியல் வாய்ப்பும் கொடுக்காத ஒரு மாநிலம், நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு மோடி குரூப் நினைக்குது. நான் என்ன கேக்குறேன், என்கிட்ட புடுங்கினதுக்கு மிச்ச காசை குடுறியா? என்கிட்ட புடுங்கி தின்றுக்க நீயே வரின்ற பேர்ல, அதுல எனக்கு வர வேண்டிய பங்க கொடு. நீ ஒன்னும் தனியாலாம் ஒன்னும் வெட்டி சரிக்கெல்லாம் வேண்டாம். அதுதான் நம்ம கோரிக்கையா இருக்கு. இப்பயும் என்ன சொல்லிருக்கு தமிழ்நாடு அரசு, எப்படியாவது கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயினை கொண்டு வர வேண்டியது உங்களுடைய வேலை, அதை நாங்க செய்வோம் அப்படின்னு உறுதியளிச்சிருக்கு. ஆனா பணம் தர வேண்டிய இன்னும் மூணுல ஒரு பங்கு கூட பணம் தராத இந்த மோடி குரூப்பு எவ்வளவு கேடுகட்ட சில்லறத்தனமான வேலை செஞ்சு ஒரு அரசியல் பண்றாங்கன்னு மக்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு எந்த வழியிலும் வாயை திறக்காத விஜய் யாரு, வாயை திறக்காத எடப்பாடி யாரு, வாயவே திறக்காத அண்ணாமலை நயினார் நாகேந்திரன் யாரு? அவனுங்க ஓட்டு கேட்டு வந்தா நம்ம என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். நமக்கு மரியாதை கொடுக்காத நம்ம உரிமையை பறிக்கிற எவன் வந்தாலும் அவன்ல அரசியல் அடையாளமற்றவனா மாத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை செய்வோம்.